ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டோட எதிரே பிக் பஜார் இருக்குது. பிக் பஜாருடைய பின் சைடு இந்த 25 சென்ட் நிலத்தோடு கூட இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களா, 4 பெட்ரூம் உள்ள இருக்குதாட்டு சொல்கிறாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு பார்க்க ஏற்பாடு செய்வோம். என்னுடைய ஓனர்ஸ் வந்து இங்கே இல்லாததுனால உள்ளே போய் பார்க்க முடியல. ஒரு சென்ட் வந்து 25 லட்சம் ரூபா கேட்காங்க. புதிய பஸ் ஸ்டாண்டோட நேர் ஆப்போசிட்டில் பிக் பஜாருடைய பின் பக்கத்தில் வரும். வீடு கொஞ்சம் பழமையான வீடு தான். பின்னால் ஷெட்டு காரியங்கள்லாம் இருக்குது. போரு, முனிசிபாலிட்டி தண்ணி எல்லாம் இருக்குது. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கிறது. புதியதாக கட்டி கொண்டே இருக்காங்க. உள்ள நிறைய மரங்கள், ஏன்னா பழைய வீடுனால வந்து உள்ள நல்ல பெரிய பெரிய மாமரம், வேற எலுமிச்சை மரம், இன்னும் நிறைய மரங்கள் உள்ள வந்து விட்டுருக்காங்க. வீடோட அமைப்பை பாருங்கள். வீடு கொஞ்சம் பழமையான வீடு தான். பெயிண்டிங் கொடுத்தா வந்து வீட்டோட இது மாறும். நான் பெயிண்டிங் ஒன்றும் கொடுக்காத அங்கே அப்படி போட்டிருக்கனால வீடு ரொம்ப பார்வை இல்லாத அளவுக்கு இருக்கிறது. மேலே வந்து ஒரு தேட்டர் போல், அதாவது கீழே ஹால் இருக்குங்க, மேலே வந்து அவங்க 2 பெட்ரூம் போட்டு மீதியான இடத்த ஒரு தேட்டர் போல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கதாக சொல்கிறாங்க. தேட்டர் போல். அது வாட்ச்மேன் ரூம், சின்ன ஒரு மினி சினிமா ஹால் போல் போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கனால தான் உங்களுக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த வீட்டுக்கு விலை கேட்கவில்லை, இந்த லேண்டுக்கு மட்டும்தான் நாங்கள் விலை கேட்கும், வீட்டுக்கு விலையே இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம பேசும்போது கண்டிப்பாக விலை வந்து குறையும், விலை வந்து கண்டிப்பாக குறையும். ஸோ அவங்க வந்து வீட்டுக்கு விலை நாங்கள் கேட்கல அப்படிங்காங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு மெயினான ஒரு இடம். பஸ் ஸ்டாண்டு பக்கம்னால தான் உங்களுக்கு வந்து விலையும் அதிகமாக இருக்குது. விலையும் கொஞ்சம் குறைப்பாங்க, ரொம்ப ஒன்றும் குறைப்ப எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு நம்ம குறைச்சி பேசலாம்.
உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். சும்மா வெளியே நின்று பார்க்கனாலும் எப்போனாலும் பார்க்கலாம். நான் உள்ளே போய் பார்க்கணுன்னா அங்கேருந்து பர்மிஷன் வாங்கி சாவி கொண்டு வந்தப்பறம் தான் பார்க்க முடியும். இதுக்கு பொறுப்பாக இருப்பவங்க அவங்க தான் சாவி கொண்டு வருவாங்க. நம்ம வந்து பேசிக்கலாம். விலையை வந்து கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Okay, thank you.